வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சிறப்பான சில செய்திகளுடன் இப்போ நம்ம சென்னையில் இருக்கிற திருவொற்றியூர், இந்த திருவொற்றியூரில் இருக்கிற தியாகராஜ சுவாமி கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட தலவிருட்சம் அத்திமரம். இங்கே இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஒரு பாதம் மட்டுமே இருக்கக்கூடிய மூர்த்தி, ஏகபாத மூர்த்தி சிலைன்னு இந்த சிலையை சொல்கிறாங்க. அதுக்கு மேலே ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த தியாகராஜ சுவாமி கோயில் தான் உலகில் முதல் கோயில் என்பது ஐதீகமாக கருதப்படுகிறது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததுங்க திருவொற்றியூர் கோயில். அதனால் சென்னை மக்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம திருவொற்றியூரில் ஒரு விசிட் அடித்து இந்த மாதிரி பழமையான கோயில்களை தரிசிப்பதுங்கிறது கிட்டத்தட்ட நம்ம முன்னோர் வழிபாடு மாதிரி. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.